நாம் வந்து நம்மளே வந்து நல்லா, அதாவது நல்ல செ ஒரு செயலை சிறப்பாக செய்தால் பாராட்டணும். அல்லது ஒரு செயலை சிறப்பாக செய்யலை, அரை குறையாக விட்டோம்னா அப்போ நம்ம நம்மளே நம்ம குறை சொல்லணும். அந்த மாதிரி நம்மளே நம்ம திட்டணும். ஏதாவது சரியாக ஏதாவது தப்பு பண்ணிட்டா திட்டணும், அறிவுரை சொல்லணும். இப்படி மற்றவங்க ஒரு முழுமையாக நம்மளை நாமளே வந்து ஊக்கப்ப ஒரு வளர்த்தெடுக்க வேண்டும் வளர்த்தெடுக்க வேண்டும். நல்ல சிற ஒரு செயலை சிறப்பாக செஞ்சால் நிறைய நல்லா பாராட்டி குறிப்பிட்டு பார்த்து விமர்சித்து அதில் உள்ள என்ன தப்பு தொ அதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பாராட்டணும், குறை சொல்லணும், திட்டணும், அறிவுரை சொல்லணும். இது எல்லாமே நமக்கு நாமே செஞ்சுக்கணும். வெளியில் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? வெளியில் நம்ம ஒரு செயலை சிறப்பாக செஞ்சால் வெளியில் உள்ளவங்க பாராட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்களா. அதே தப்பாக செஞ்சுட்டாக்க திட்டுவாங்க, பெரியவங்க எல்லாம் திட்டுவாங்க. அது மாதிரி கொ குறை சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க, திட்டுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளே நாம் எல்லாத்தையுமே பண்ணிட்டா மற்றவங்க சொல்கிறது எல்லாத்தையும் அது ஒரு நமக்கு ரொம்ப சாதாரண விஷயமா தெரிஞ்சிடும், சகஜமான ஒரு விஷயமா தெரிஞ்சிடும். நம்மளே நாம் வந்து குறை சொல்லாமல் இருந்தால் மற்றவங்க குறை சொல்லும்போது நமக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். நாமளே நம்மளை குறை சொல்கிறோம், நாமளே நம்மளை திட்டுறோம், நாமளே நம்மளை பாராட்டுறோம். அப்படிங்கும்போது இது வெளியில் வெளியிலையும் அதை பார்க்கணும். நம்ம நமக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வெளியில் பார்க்குறோம். அப்போ அதை பார்த்து நம்ம ஒன்றும் சலனப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாராட்டு ஒன்றும் நமக்கு தலைக்கணத்தை ஏற்படுத்தி விடாது. பாராட்டோ யாரோ குறை சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் இடிஞ்சு போயிட மாட்டோம். ஏன்னா நம்மளே நாம் குறை சொல்லுவோம். நாமளே ஒரு தப்பாக ஒரு செயலை செஞ்சால் நம்மளே நாம் குறை சொல்லுவோம். நம்மளே நாம் ஒருத்தர் அறிவுரை சொல்லணும்னா அது நம்ம அதை நம்ம ஏற்றுப்போம். ஏன்னா நம்மளே நம்ம நமக்கு நாமளே நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆளாக தான் நாம் இருப்போம். நாமளே நமக்கு ஒரு நாமளே ஒரு தப்பு பண்ணால் நாமளே நம்மளை திட்டிக்கணும். அந்த மாதிரி நம்மை நாமே வளர்த்தெடுக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சுய விமர்சனங்கிறது. இதுதான். நம்மளை நாமே திட்டணும், நம்மளை நாமளே பாராட்டணும், நம்மளை நாமளே குறை சொ குறை சொல்லணும், நமக்கு நாமே நிறைகளை சொல்லணும். எல்லாமே ஒரு அர்த்தத்தோடு இருக்கணும். நம்ம ஏன்னா நம்ம எல்லாமே நம்மக்கிட்ட வந்து குறையே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியலை. எல்லாமே நம்ம பண்ணுவோம். நம்மளாம் மனுஷங்க தானே. அதனால் நம்ம தப்பு பண்ணுவோம், சரியானவற்றை பண்ணுவோம், தப்பானவற்றை பண்ணுவோம், தப்பும் பண்ணுவோம். தெரிஞ்சே கூட தப்பு பண்ணலாம், தெரியாமல் கூட தப்பு பண்ணலாம். அப்புறம் வந்து எல்லா வேலையும் நம்ம பார்ப்போம். அப்படிங்கும்போது நான் அப்போது வந்து நாம் வந்து கொ ஏதாவது தப்பாக செய்யும்போது குறை சொல்ல தான் செய்யணும். நம்மளே நம்ம குறை சொல்லிக்கணும். நல்லா ஒரு சிறப்பாக செஞ்சுட்டா நம்மளே நம்ம பாராட்டிக்கணும், அப்போ ஊக்கப்படுத்திக்கணும், திட்டிக்கணும். ஏதாவது தப்பு பண்ணிட்டோம், விளிம்பில் தான் ஒரு சின்ன பெரிய தப்பு பெரிய தப்பு பண்ணியிருப்போம், அப்போ நம்மளே நம்ம திட்டிக்கணும், நமக்கு நாமே அறிவுரை சொல்லிக்கணும். இது இதுதான் சுய விமர்சனங்கிறது. வெளியில் போனால் மக்கள் நம்மளை என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை நாமளே நமக்கு பண்ணிக்கணும். வெளியில் நம்ம ஒரு செயலை செய்கிறோம், நம்முடைய செயல்பாடுகளை பற்றி வெளியில் என்னெல்லாம் சொல்லுவாங்களோ எல்லாத்தையும் நாமளே நமக்கு நமக்கு கொடுத்துக்கணும். அப்போ தான் வெளியில் உள்ளவங்க குறை சொன்னால் கூட அதில் ஏதாவது சரியானவை இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து அதுக்கு அமைதியாக நம்ம பதில் சொல்ல முடியும். அது மாதிரி இது வந்து சுய விமர்சனம். நமக்கு நாமே எல்லாத்தையும் சொல்லிக்கிறது, பாராட்டுறது, திட்டுறது, குறை சொல்கிறது, நிறை சொல்கிறது, அறிவுரை சொல்கிறது, இது எல்லாமே இது எல்லாம் சேர்ந்தது தான் சுய விமர்சனம். நிறை குறைகள், திட்டுறது, பாராட்டுறது, நமக்கு நான் அது மாதிரி நம்மளே நாம் அசிங்கப்படுத்திக்கலாம். நம்ம ஒரு கேவலமான செயலை செஞ்சால் நம்மளே நம்ம அசிங்கமாக திட்டிக்க வேண்டியதான். இது வந்து சுய விமர்சனம். அது மாதிரி பொது விமர்சனங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக மற்றவங்க நம்மளை விமர்சிப்பாங்களோ அதுதான் பொது விமர்சனம். அது மாதிரி நான் இப்போ இதான் மற்றவங்க நம்மளை திட்டுவாங்க, அல்லது பெரியவங்க நம்மளை திட்டுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க, குறை சொல்லுவாங்க, இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே இயற்கையானது தான், எல்லாமே அனுமதிக்கப்பட்டது தான்.